அனைவருக்கும் அன்பு வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம பின்பு நடக்க இருக்கிறத முன்னாடியே சொல்லக்கூடிய ஜக்கம்மாவோட கதைய பற்றி தான், அவங்க எப்படி தெய்வமானாங்க அதை பற்றி தான் நாம பேச போறோம். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஆந்திர கர்நாடக எல்லையில இருக்கிற தற்போதைய பெல்லாரி பகுதி தான் முந்தைய கம்பளம் நாடுன்னு சொல்றாங்க. கம்பள நாட்டை பாலராசு நாயக்கன்ற மன்னர் ஆண்டுட்டு வந்தப்போ முகமதியர்கள் கம்பளம் நாட்டை கைப்பற்றிட்டாங்க. அப்போ பாலராசு நாயக்கர் தன்னோட நாட்டு இளம் பெண்களை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக நாட்டு மக்களோட தென்னகம் நோக்கி வராரு. அப்போ மதுரை நாயக்கர்கள் ஆண்டு வந்த காலம். அதனால கம்பள நாட்டினர் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற திண்டுக்கல், தேனி மாவட்டங்கள்ல அதிகமா குடியேறினாங்க. இவங்க அதிகமா குடியேறினதுன்னு பார்த்தோம்னா கரிசல் நில பகுதிகளிலேயும் மலை சார்ந்த பகுதிகளிலையும் தாங்க. அப்படி ஜக்கம்மாவோட முன்னோர்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்துல குடியேறினாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவில இருக்கு இந்த எருமார்பட்டி ஊராட்சி. இங்குள்ள எருமார்பட்டி, அம்மமுத்தன்பட்டி, ரெங்கசாமிப்பட்டி பகுதிகளை உள்ளடக்கின பகுதிதான் முன்னாடி வையாபுரி கிராமம்னு அழைக்கப்பட்டுச்சு. வையாபுரி கிராமத்துல ஆடு மாடு விவசாயம்னு ஓரளவு செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் வாழ்ந்துட்டு வந்தது இந்த ஜக்கம்மாளோட குடும்பம். வையாபுரி கிராமத்துல இருந்துதான் நாஜோதி நாயக்கனூர் ஜமீன் குதிரைகளுக்கு கொள்ளு மற்றும் நவதானிய பயிர்கள் அனுப்பப்பட்டு வந்துச்சு. அந்த பயிர்களை விளைவிக்கிறதுக்கு முன்னாடி ஜமீன்தார் வந்து விதைகளை பாக்குறதும், பயிர்கள் நல்லா வளர துவங்கினதும் அதை பார்வையிடுறதும், தயார் நிலைக்கு வந்த உடனே அதை அறுவடை செய்யுங்கள்னு உத்தரவிடவும் கூட ஜமீன்தார் இந்த கிராமத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போவார். இப்படிதாங்க ஒரு முறை ஜமீன்தார் வையாபுரி கிராமத்துக்குள்ள குதிரையில நகர்வலம் வந்தப்போ 16 வயது நிரம்பின அழகு தேவதையா இருந்த ஜக்கம்மாள பாக்குறாரு. தாவணி அணியாத முந்தைய பருவம், பாவாடை சட்டையில நின்னு அந்தி நேரம் வீட்டு முற்றத்தை பசும் சாணம் தெளித்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அவளை வச்சக்கண் மூடாம ஜமீன்தார் பாத்துக்கிட்டே இருந்தாரு. அப்போ எதிரில வந்த ஊர் முக்கியஸ்தர் ஜமீன்தார் ஐயா அப்படின்னு அழைக்கவும் சகஜ நிலைக்கு வந்த ஜமீன்தார் குதிரையில இருந்து இறங்கி அப்படியே நடந்தபடி அவர்கிட்ட பேசிட்டே போறாரு. புள்ள அழகா இருக்கே, யாரு மகா இது அப்படின்னு கேக்குறார். அதுக்கு அந்த ஊர் முக்கியஸ்தர் ஜக்கம்மாவோட குடும்ப விவரம் எல்லாத்தையுமே சொல்றார். உடனே அந்த ஜோதி நாயக்கனூர் ஜமீன்தார் ஊர் முக்கியஸ்தரோட ஜக்கம்மா வீட்டுக்கு போனார். ஜமீன்தாரோட வருகையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜக்கம்மாவோட அம்மா கையெடுத்து கும்பிட்டு வணங்கி, ஜமீன்தார் ஐயா வாங்க, உடன் வந்திருக்கிற ஊர் பெரியாள் எல்லாரும் வாங்க அப்படின்றபடி வீட்டுல இருந்த பிரம்பு நாற்காலிய ஜமீன்தாருக்கு எடுத்து போட்டாங்க.
அதுல உட்கார்ந்த ஜமீன்தாரு ஊர் முக்கியஸ்தரை பார்க்க அவங்க பேச தொடங்கினாங்க. ஜக்கம்மாவோட தந்தையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல ஆட்டு மந்தைக்கு போய் ஆடுகளுக்கு தலைகளை வச்சிட்டு இருந்த ஜக்கம்மாவோட அப்பாவையும் மாட்டு தொழுவத்துல இருந்த அவளோட அண்ணனையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க ஜக்கம்மாவோட அம்மா. அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஊர் முக்கியஸ்தர்கள்லாம் பேச தொடங்கினாங்க. இந்த பாருப்பா, வீட்டு முற்றத்துல நின்ன உன் ஜக்கம்மாவை நம்ம ஜமீன்தார் பாத்திருக்கிறாரு, அவளை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறாரு, அதுக்குதான் நாங்கெல்லாம் பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் இப்படி சொல்லவும், ஐயா என் மவ விளையாட்டு புள்ள, குடும்பம் நடத்துற அளவுக்கு இன்னும் பக்குவப்படலைங்களே அப்படின்னு ஜக்கம்மாவோட அப்பா சொல்லிட்டு இருக்கும் போதே இடையில குறுக்கிட்ட அவங்க அம்மா, புருஷன் பொஞ்சாதியா பேசி எடுத்திருக்கிற அளவுக்கு புள்ளைக்கு உடம்புலயும் தெம்பு இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த ஊர் முக்கியஸ்தர் இருந்துட்டு, அதெல்லாம் ஜமீன்தார் பாத்துக்குவார், பெரிய வீட்டு சாப்பாடுனா சும்மாவா, 10 நாளையில உன் புள்ள தடிச்சிருவா பாரு அப்படின்னு சொன்னதும் ஜக்கம்மாவோட அண்ணன், நாங்க கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு சொல்றோங்கய்யா அப்படின்னதும் கோபம் கொண்ட ஜமீன்தாரு, என்ன யோசனை வேண்டி கிடக்கு, வர்ற பௌர்ணமில கல்யாணம் சொல்லி போட்ட ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட கூட வந்தவங்களோட வெளியேறிட்டாராம் ஜமீன்தார். அவங்க போனதுக்கு அப்புறம் ஜக்கம்மா தன்னோட தாய் பக்கத்துல வந்து உட்கார்ந்து அழறா. எனக்கு இப்ப கல்யாணம் வேணாமா, எனக்கு பயமா இருக்குமா, எனக்கு கல்யாணம் வேணாமா அப்படின்னு சொல்லி அழறா. பௌர்ணமிக்கு இன்னும் 7 நாட்களே இருந்த நிலையில ஜமீன்தார் ஆட்களும் ஊர் முக்கியஸ்தர்களும் ஜக்கம்மாவோட அப்பாவையும் அண்ணனையும் கடுமையா எச்சரிக்க தொடங்கினாங்க. காலையினும் பார்க்காம மாலையினும் பார்க்காம அடிக்கடி வீட்டுக்கு போய் நச்சரிச்சாங்க. ஜமீனை பகைச்சுக்கிட்டு எப்படி ஊர்ல வாழ்றதுன்னா பலவாறு பேசி பயத்தை எல்லாருமே ஏற்படுத்தினாங்க. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாம ஊரெல்லாம் பொங்கலுக்கு தயாராகிட்டு இருக்கும் போது முந்தைய நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜக்கம்மாவோட தந்தை தன்னோட மனைவி கிட்ட ஆலோசனை பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஊரையே விட்டுட்டு போக முடிவு பண்றாங்க. அன்னைக்கு இரவு ஆடு மாடு கன்றுகளோட பாத்திர பண்டங்களோட ஜக்கம்மாளோட அவரோட குடும்பத்தினர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஏறி அதோட பின்பக்கம் இருக்கிற லிங்கநாயக்கன்பட்டி மலைப்பகுதிக்கு போறாங்க. அப்போ இவங்க தங்கின இடத்துல கடுமையா மழை பெஞ்சதாம். இதனால இவங்க இருப்பிடமே இல்லாம அவதிப்பட்டிருக்காங்க. பாறைக்கு பக்கத்துல ஜக்கம்மாவும் அவளோட அண்ணன் அண்ணியோட ஒதுங்கி நின்றுருக்காங்க. அப்போ ஜக்கம்மாளோட அண்ணன் மனைவி இருந்துட்டு, நல்லா வாழ்ந்த குடும்பம் இவளாலதான் இன்னைக்கு தெருவும் திண்ணையுமா நிக்குது. சாயந்தர நேரம் என்ன பாரு என் அழக பாருன்னு மினுக்கிக்கிட்டு யாரு போய் இவளை தெருமுற்றத்துல நிக்க சொன்னது அப்படின்னு புலம்புனாங்களாம். இத கேட்டு மனசு உடைஞ்சு போன ஜக்கம்மா ஆறுதல் தேடி கொஞ்சம் தொலைவுல ஆலமரத்துக்கு அடியில ஒதுங்கி நின்னு தன்னோட தாய் தந்தை கிட்ட போறா. தன் தாயோட மடியில தலைய வச்சு படுத்துட்டு ஜக்கம்மா கனத்த இதயத்தோட குமுறிக்கிட்டு இருந்தா. திடீர்னு வேகமா எழுந்திருச்சாங்க ஜக்கம்மா. என்னம்மா அப்படின்னு கேட்ட தாய்கிட்ட, இப்ப வரேமான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம திரும்பவும் வந்த வழியிலேயே மலையேறி மலை உச்சியில உட்கார்ந்து வையாபுரி கிராமத்தை பார்த்து அழுதிட்டு இருந்தாங்களாம் ஜக்கம்மா. அன்னைக்கு மாட்டு பொங்கல் வேற. இன்னைக்கு நாங்க அங்க ஊர்ல இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்ல எங்க குடும்பம் அப்படின்னு நினைச்சவ பழைய நினைவுகள், சிறுவர்களோட ஓடி ஆடி விளையாடினது, மாடு கன்றுகளை தந்தையோட சேர்த்து கம்மாக்கரையில குளிப்பாட்டினதுன்னு எல்லா நிகழ்வுகளையும் அசை போட்டு ஓன்னு கதறி அலறா. தங்களோட குல தெய்வமும் சக்தியின் அம்சமுமான அந்த அம்மனை மனசுல நினைச்சு மனமுருகி வேண்டிய ஜக்கம்மா, நம்மளோட குடும்பம் கெட்டதுக்கு ஜமீன் தானே காரணம், குதிரை இருக்கிறதுனால தானே குதிரையில வந்து என்னை பார்த்து என் குடும்பத்தையே அழிச்சிட்ட அப்படின்னு கோபம் தலைக்கேறிய நிலையில வெத்தலைய போட்டு பாறையில காரி துப்பி, இந்த பகுதியில இனி எள்ளு விளைஞ்சாலும் கொள்ளு விளையக்கூடாது, குதிரைக்கு பட்டம் சூட்ட ராஜா இருக்கக்கூடாது, ராஜ பட்டம் சூட்டிய குதிரை இருக்கக்கூடாதுன்னு சொன்னபடியே மலை உச்சியிலிருந்து குதிச்சிட்டாங்க ஜக்கம்மா. உயிரற்ற உடல் பாறையில உருண்டு உருண்டு மலையடிவாரம் வந்து சேர்ந்துச்சான். அவங்களோட உடலை எரியூட்டுவதற்காக குடும்பத்தினரும் உறவினர்களும் தூக்கிக்கிட்டு வந்தாங்க. வர்ற வழியில அம்முமுத்தன் பட்டியில இருக்கிற பாறைக்கல்லுல இறக்கி வச்சு திரும்பவும் தூக்கிட்டு வந்து இப்போ இருக்கிற ஜக்கம்மா கோயில் இருக்கிற இடத்துல எரியூட்டினாங்க. வேதனையில இறந்த ஜக்கம்மாளோட சேலை மட்டும் தீயில கருகவே இல்லையாங்க. ஜக்கம்மா இறந்த 8வது நாள் வையாபுரி கிராமத்துல இருக்கிற சிறுமி அருள் வந்து ஆடினாலாம். நான் ஜக்கம்மா வந்திருக்கேன், எனக்கு துணிமணிகளும் வளையலும் சாந்தும் எடுத்து வச்சு பூஜை பண்ணி வணங்கிட்டு வாங்க, உங்களை காப்பாத்தி கரை சேர்ப்பேன். நான் இப்படி நடக்கும்னு தெரியாம ஜமீன்தார் வரும்போது அந்தி சாயும் போது சந்தி முத்தத்துல நின்னதுனால என் குடும்பமே தெருவுல நின்னுச்சு. அதனால இனி யாருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. உங்க வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்கும், எப்படி முன்னாடி யோசிச்சு நடக்கணும்னு என்ன நம்பி வணங்குவோர் நாக்கில வந்து நான் வாக்கு சொல்லுவேன்னு என் பேரை சொல்லி அடுத்தவங்களுக்கு வாக்கு சொல்ல முன்வந்தா அவங்க நாக்கிலையும் நான் வந்தமர்ந்து குறிப்பறிந்து வாக்கு சொல்ல வைப்பேனும் சொன்னாங்களாம் ஜக்கம்மா. ஜக்கம்மாளோட சாபத்தாலதான் இந்த பகுதியில இது நாள் வரைக்கும் கொள்ளு பயிர் விளைஞ்சதே இல்லை. அந்த பகுதியை பூர்வாங்கமாக கொண்ட விவசாயிகளும் அதை விளைவிக்கிறது இல்ல. அவங்கள வாழ வைக்கிற ஜக்கம்மால தெய்வமா வணங்கிட்டு வராங்க. ஜக்கம்மாள் இறந்த தமிழ் மாதமான தை 2ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் ஆண்கள் எல்லாரும் மல்லு வேட்டி, காதோலை கருகுமணி, பழம் தேங்காய் கொண்டு வந்து ஜக்கம்மாளுக்கும் படைச்சு வழிபடுறாங்க. அங்கு பூசாரி பக்தர்கள்லாம் கொண்டு வந்த மல்லு வேட்டியை கிழிச்சு கொடுப்பாங்களாம். அதை எடுத்து வந்து ஊர்ல இருக்கிற ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு கொம்புல கட்டி ஜல்லிக்கட்டில் விடுவாங்களாம். அப்போ காளையை அடக்கி கொம்புல இருக்கிற ஜக்கம்மா துணி எடுக்கிறவங்க தான் வீரனா இந்த பகுதி பெண்கள் ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊர் முழுவதும் வரி போட்டு வருஷந்தோறும் புரட்டாசி மாதம் 3வது புதன்கிழமை ஜக்கம்மாளுக்கு படையல் செய்து பூஜிக்கிறாங்க.
ஜக்கம்மாள் எரிக்கப்பட்ட இடம் சுடுகாட்டுக்கு சமம் அப்படின்றதாலையும் அண்ணன் மனைவியின் கொடுமையினால இறந்ததுனாலையும் பெண்கள் யாரும் ஜக்கம்மா கோயிலுக்கு போறதில்லைன்னு சொல்லப்படுது. எருமார்பட்டி ஊராட்சி ஒரு ஜக்கம்மா பூமின்னு சொல்றாங்க அந்த பகுதி மக்கள். எத்தனை காலம் தாங்க பெண்கள் கயவர்கள் கிட்ட இருந்து பயந்து ஓடுவாங்க. ஜக்கம்மா போன்ற தெய்வ சக்தி பெண்களை கேவலப்படுத்துபவரை அழிக்கிற சக்தியை அவளை போன்ற பெண்களுக்கு கொடுத்தருளட்டுமேங்க. இல்லைன்னா அந்த கயவர்களை எதனால தண்டிக்கப்படுறாங்கன்னு தெரிவிச்சு அழிக்கட்டுமேன்னு சொல்லி நாமளும் நமக்கு துணையா இருக்க ஜக்கம்மா கிட்ட வேண்டி போங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த கதை உங்கள் மனதுல ஏற்படுத்தின தாக்கத்தை பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான கதைகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னாலும் கேட்கணும்னாலும் நம்மளுடைய RJ KARTHIKA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாதுங்க. பக்கத்திலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் கதை சொல்றேனோ உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனே வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார புலேஸ், திரும்பவும் உங்களை நான் அடுத்த கதையில சந்திக்கிறேன். Until then, signing off. This is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Tada, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.